Hey guys, welcome to MrVishwaCarcare. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா ரொம்ப முக்கியமான வீடியோங்க. அதாவது இந்த வீடியோ நான் பார்க்கக்குள்ள எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஒரு மனுஷனுக்கு இறப்பு அப்படின்றது இந்த மாதிரி எல்லாமே வரும். அவன் 120 130லலாம் போகிறான், அவன் கரெக்டாக போயிடுவான். சைடில் வர்றவங்க தான் இவனை பார்த்து பயந்துக்கிட்டு எங்கேயாவது கீழே வண்டியை விட்டுருவாங்க, பயந்துக்கிட்டு இவங்க எங்கேயா போய் இடிச்சிருவாங்க. இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு. அதாவது இப்போ சமீப காலத்தில் டாடா காரை பற்றி வந்துட்டு அந்த பார்க்கிங், அதாவது Auto Parking அப்படின்ற ஒரு ஆப்ஷனை ஒருத்தர் யூஸ் பண்ணியிருக்கிறாரு. ஃப்ரெண்ட்ஸுங்களை கூப்பிட்டு காமிச்சிருக்கிறாருங்க. காமிச்சிக்கிட்டே இருக்கக்குள்ள என்னாச்சுன்னா, அது ஒரு ஸ்லோப் மேலே நிறுத்தியிருந்ததுனால அது Auto Parking ஆகப்பட்டது ரிவர்ஸில் வந்துடும். ஹேண்ட் பிரேக் நம்ம போட்டுடணும். அது என்ன பண்ணியிருக்காருன்னா இவர் அப்படியே நிறுத்திட்டாரு. நிறுத்தினது Auto Parking நின்ன உடனே வண்டி திரும்ப ரிவர்ஸ் போக ஆரம்பிச்சிருச்சு. ரிவர்ஸ் போக ஆரம்பிச்சோன்னா இவர் என்ன பண்றாருன்னா அந்த வண்டியை பிடிக்கிறதுக்காக முயற்சி பண்ணியிருக்கிறாரு. வண்டியை வந்துட்டு எப்படியாவது பிரேக் அழுத்திடலாம் அப்படின்ற மாதிரி முயற்சி பண்ணுவோம். என்னாச்சுன்னா கால் மாட்டி சைடில் அவர் கீழே விழுந்துட்டாரு. கால் மேலதான் வந்துட்டு லைட்டாக அந்த வண்டி ஏறிட்டு இருக்கு. லைட்டால தெரில, ஆனால் அந்த பிளர் பண்ணிட்டாங்க, வண்டி ஏறிடுச்சு. அப்ப என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, கீழே விழுந்த வேகத்தில் தலையில நல்லா பயங்கரமான அடி. தயவு செஞ்சு பைக்கில் போறவங்களாம் ஹெல்மெட் போட்டுக்கோங்க. ஏன்னா அவர் பெருசா அந்த விபத்து அப்படின்றது வந்து பெருசா பயங்கர கோர விபத்து அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் கிடையாது. ஜஸ்ட் கீழே விழுந்தவர், அந்த வண்டியோட ஃபோர்ஸ்க்கு கீழே விழுந்தவர் தான் தலையில அடிபட்டனால பிரெயின்ல ஏதோ ப்ராப்ளம் ஆயிட்டு இறந்துட்டாரு அப்படின்றது வந்து நியூஸ்ல பார்த்துட்டேன். ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்கன்னு சொன்னாங்க, ஆனா அப்புறம் பிரெயின்ல இதுவாயிடுச்சு. எப்பவுமே சரி, ஒரு காரை நீங்க Auto Parking பண்றீங்க அப்படின்னா, அதாவது நான் இந்த ஃபீல்டை இப்போ ஒரு வருஷமா இந்த இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னா பார்த்துட்டு இருக்கேன், இந்த காரை பத்தி எல்லாமே தெரிஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்றதுனால அந்த ஒரு அனுபவத்தை வச்சு சொல்றேன். அண்ட் அதே போல கார் ரொம்ப வருஷமா யூஸ் பண்றவங்களுடைய அனுபவத்தையும் கேட்டு தான் நான் சொல்றேன். Car Auto Parking அப்படின்றது அது ஜஸ்ட் போய் பார்க் பண்றதுக்கு மட்டும்தான். அது நின்ன உடனே அது ஆட்டோமேட்டிக்காக ஹேண்ட் பிரேக் போடுறது இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது அதனால பண்ண முடியாது. அது என்ன செய்யும்னா காரை மேட்ல ஏற்றி நிறுத்திடும். அப்ப வண்டி பின்னாடி வருது அப்படின்ற பட்சத்துல அதை கண்ட்ரோல் பண்ணி பிரேக் அடிச்சுலாம் அது நிறுத்தாது. அது என்ன பண்ணோம்னா அப்படியே விட்டுரும். அது வழக்கமான பின்னாடி வர்றதா அது வந்துட்டு தான் இருக்கும். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா கார் வந்துட்டு Auto Parking ஆன உடனே ஹேண்ட் பிரேக்கை போட்டுடணும். Auto Parking அப்படின்றது என்னை பொறுத்த வரைக்கும் ஏதாவது சின்ன சந்துக்குள்ள இருந்து வெளியில எடுக்கிறதுக்கு வேணா கரெக்டா இருக்குமே தவிர, ஸோ இதை வந்துட்டு நம்ம ஃபுல்லா உள்ள விடுறதுக்கும் வெளியில போறதுக்கு, ஏன்னா இப்போ ஒரு சின்ன சுகுரான சந்துக்குள்ள ஒருத்தவங்க போய் வண்டியை பார்க் பண்ணிடுவாங்க, அப்ப ஹேண்ட் பிரேக் யார் போடுவா? ஸோ இது எல்லாமே வந்து நம்ம கவனிக்கணும். நம்ம Auto Parking அப்படின்றது சுகுரா அது பண்ணிக்கும், அதுல எந்த வித இதுவும் கிடையாது. ஆனால் அது Auto Parking மட்டும்தான் பண்ணுமே தவிர இந்த ஹேண்ட் பிரேக் அப்படின்றது போடாது. இவர் என்ன செஞ்சிருக்காருன்னா வண்டியில உக்காந்துக்கிட்டு அதை பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா வண்டியை வந்துட்டு நார்மலா ஒரு இடத்துல நிறுத்தி பண்ணியிருக்கணும். இல்லை வண்டி நின்ன உடனே டயர் கடையில வந்துட்டு அவர் ஏதாவது வந்துட்டு கட்டை அப்படின்றத வச்சிருக்கணும். இதெல்லாம் வச்சிருந்தாலே கண்டிப்பா இவருக்கு இந்த மாதிரி விபத்து அப்படின்றது நடந்திருக்காது.
ஸோ நீங்களும் இந்த மாதிரி டெக்னாலஜி எல்லாம் வருதுன்னா அதை 100% நம்பிடாதீங்க. அந்த டெக்னாலஜி மேலே சந்தேகம் அப்படின்றது நமக்கு இருக்கணும். அதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கோங்க. சில சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா காரை வந்துட்டு சேல் பண்ணக்கூட அவங்கள்ட்ட கேளுங்க. நான் கார் எனக்கு விற்கக்கூடாது, சைடு மிரர் வந்துட்டு மிரரு மோட்ரு தான் அப்படின்றது என்கிட்ட சொல்லவே கிடையாதுங்க. அது ஏன்னா அப்போ காரை பற்றி ஒரு ஜீரோன்னு வச்சுக்கோங்களேன், சுத்தமாக தெரியாது. இப்போ கூட வந்துட்டு நான் கம்மி தான் தெரியும், பட் சொல்கிறேன் நான், அதை பற்றி எனக்கு ஐடியாவே கிடையாது. அப்போ நான் போய் நம்மகிட்ட கையில் போய் அதை இழுத்துட்டு இருக்கிறேன். அப்புறம் நம்மளுடைய கொலிக்கு அவர் தான் சொல்றாரு, நம்மளுடைய வந்துட்டு ரிலேட்டிவ் அவர் தான் சொல்றாரு, ஏன் அதை கையில் இழுக்கக்கூடாதுங்க, சைடில் பட்டு இருக்காது, அழுத்துங்க அப்படின்ற மாதிரி. அப்போதான் எனக்கு தெரிய வருது. அப்புறம் கார்ல வந்துட்டு இன்டீரியர் உள்ள இருக்கக்கூடியது வந்துட்டு நமக்கு ப்ரோ வெர்ஷன் இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் அப்படின்றது எனக்கு தெரியவே தெரியாது. சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் எனக்கு தெரியும். அதனால இந்த மாதிரி நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சிலர்லாம் அப்படிதான் பண்றாங்க, அவங்கள டச்சுக்கா இருக்கிறாங்க, என்ன பண்றது, நமக்கு ஒரு விஷயம் தெரியலன்னா அதை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல எந்த தவறும் கிடையாதுங்க. அதனால சொல்றேன், இந்த மாதிரி ஆட்டோ பார்க் பண்ணக்கொள்ற ஸோ ஹேண்ட் பிரேக் போடணும், கண்டிப்பா ஹேண்ட் பிரேக் போட்டாகணும். முடிஞ்ச வரைக்கும் காருக்குள்ள உக்காந்துட்டு நம்ம பண்றது பெட்ரு. டெக்னாலஜி இருக்கு அப்படின்றதுக்காக கண்டமேனிக்கு விட்டுறக்கூடாது. ஸோ நிறைய இருக்கு. அதனால கவனம் அப்படின்றது வண்டி ஓட்டும் போது மட்டும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இந்த சம்பவத்துக்கு அப்புறம் வண்டி நின்றுட்டு இருக்கக்குள்ளேயும் நமக்கு வண்டி மேல கவனம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றது இந்த ஒரு இன்சிடென்ட் மூலியமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ ரொம்ப வருத்தமா இருந்தது, ஒரு உயிர் இந்த மாதிரி அனாமத்தா போகுதே, எதுக்கு ஒண்ணுமே இல்லாம போகுதே அப்படின்றது தான் வந்து ரொம்ப வந்து வருத்தத்துக்குரிய விஷயமா இருந்துச்சு. ஸோ அவரோட இழப்பு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்தான். இனி யாரும் இந்த தவறை பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ அப்படின்றது வந்துட்டு நான் மேக் பண்ணியிருக்கேன். Car Auto Parking பண்ணிட்டாலும் நீங்க ஹேண்ட் பிரேக் போட வேண்டியது, பிரேக் பிடிக்க வேண்டியது உங்களுடைய கையில தான் இருக்கு. நிறைய பேர் இந்த பள்ளத்துல இறங்குறப்பெல்லாம் வந்துட்டு Auto Parking வந்துட்டு எடுத்துருவாங்க. அந்த மலை மேல ஸ்லோப்ல நின்றுட்டு இருக்குன்னா அதுல வந்துட்டு Auto Parking எடுக்கிற மாதிரி வந்துட்டு பண்ணிடுவாங்க. அந்த மாதிரிலாம் தப்பு மட்டும் பண்ணிடாதீங்க. Auto Parking அப்படின்றது வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக அது பிரேக்கெல்லாம் போடாது, அது வந்து வெளியில எடுத்து கொடுக்கும், அவ்வளவுதான். உள்ள பார்க் பண்ண வெளியில எடுத்து கொடுக்கும். அந்த மேல ஸ்லோப்ல நிக்குதுன்னா அது கீழே இறங்க தான் செய்யும். கவனமா இருங்க. மேற்கொண்டு கார் சம்பந்தப்பட்டு நம்ம எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்படின்றது போட்டிருக்கோம். மறக்காம அந்த வீடியோலாம் போய் பார்க்கலைன்னா பார்த்துடுங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். இந்த மாதிரி வீடியோ இனி பண்ணக்கூடாது, ஏன்னா இந்த மாதிரி இன்னொரு உயிர் அப்படின்றது போகவே கூடாது அப்படின்னு நான் வேண்டிக்கிற கடவுளை. ஸோ நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.